மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha மருத்துவமனையில் பல்வேறு வகையான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டதாக மருத்துவமனை நிர்வாகம் அவ்வப்போது அறிக்கைகள் வெளியிட்டது. ஆனால் அந்த அறிக்கையில் உள்ளவற்றை எதிர்க்கட்சியினர் மற்றும் அதிமுக தொண்டர்கள் யாரும் நம்பவில்லை. அது மட்டுமல்ல, ஒரு ஈ காக்காவை கூட அம்மாவை பார்க்க அனுமதிக்கவில்லை சசி தரப்பு. அதனால்தான் பலவிதமான யூகங்கள் கிளம்பியது, வதந்திகளும் கிளம்பியது. அதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை சசிகலா. டெல்லியின் அழுத்தங்களும் அதிகமானது. கடந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மாரடைப்பு என்று கூறினார்கள். இரவு Jayalalitha இறந்து விட்டதாக அறிவித்தார்கள். ஒரு மாதம் முடிய போகின்றது. Jayalalitha வின் மரணம் பற்றிய பல்வேறு சந்தேகங்கள் இன்னும் உலவிக்கொண்டேதான் இருக்கின்றது. இந்நிலையில் பிரபல தமிழ் வார இதழ் Jayalalitha வின் கால்கள் எங்கே என்றும் அவரது பயோடேட்டாவில் அவரின் உயரம் 5.5 அடி என்றும் சவப்பெட்டியின் அளவு 6 அடி என்றும் Jayalalitha உடல் இருப்பதோ 3.5 அடி என்றும் அதில் கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் இன்னொரு யூகமும் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுகிறது. பிரான்ஸ் தமிழச்சி கிளப்பிய பூதம் இது என்கிறார்கள். அதாவது நவம்பர் 18ஆம் தேதிதான் அழுகிய நிலைக்கு போன அம்மாவின் 2 கால்களும் ஆபரேஷன் மூலம் வெட்டி எடுக்கப்பட்டதாம். கால் மூட்டுகளுக்கு கீழே 2 கால்களும் நீக்கப்பட்டு பட்டினப்பாக்கம் கடற்கரையில் யாரும் இல்லாத இடமாக பார்த்து எரித்தார்கள் என்கிறார்கள். Jayalalitha ஒரு முதல்வராக இருந்தார். அவரின் மருத்துவ சந்தேகங்களை பொதுவெளியில் யார் வேண்டுமானாலும் கேட்கலாம் என்கின்ற நிலையில் அந்த சந்தேகங்களுக்கு ஏன் பதிலளிக்காமல் மௌனம் சாதிக்கிறார்கள்? ஆனால் தற்போது பதவிகளை மட்டுமே தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. கேட்கவே பகீர் என்று இருக்கிறது. இது எந்த அளவிலான உண்மை என்பதை மருத்துவமனையோ அல்லது சசிகலா தரப்போதான் விளக்கம் அளிக்க வேண்டும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.